பெங்களூர் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் தமிழர்களை தொடர்புபடுத்தி பேசிய மத்திய இணை அமைச்சர் சோபா கரந்த்லாஜே அதற்காக மன்னிப்பு கோரியதோடு தனது கருத்துக்களை திரும்ப பெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று கடும் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் இணையமைச்சர் சோபா தனது கருத்துக்களை திரும்ப பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. எனது தமிழ் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுக்கு எனது வார்த்தைகள் ஒளியை பாய்ச்ச வேண்டும் என்று நினைத்தேனே தவிர இத்தகைய மோசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என நான் நினைக்கவில்லை. எனது வார்த்தைகள் சிலருக்கு வலியை ஏற்படுத்தியுள்ளது. அதற்காக நான் வருந்துகிறேன். எனது வார்த்தைகள் கிருஷ்ணகிரி வனங்களில் பயிற்சி எடுத்தவர்களை பற்றியது. அவர்களை தான் நான் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்புடன் தொடர்புபடுத்தியிருந்தேன். தமிழகத்தில் எனது வார்த்தைகளால் பாதிக்கப்பட்டவர்களிடம் எனது மனதின் ஆழத்திலிருந்து மன்னிப்பு கோருகிறேன். மேலும் நான் எனது கருத்தை திரும்ப பெறுகிறேன் என்று பதிவிட்டுள்ளார். முன்னதாக பெங்களூரில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய பாஜக இணையமைச்சர் சோபா கரந்த்லாஜே, பெங்களூர் ராமேஸ்வரம் கபேவில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தமிழகத்தில் இருந்து வந்தவர்களால் தான் நடைபெற்றது என்று பேசியிருந்தார். அவரது கருத்துக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். பெங்களூர் ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு வழக்கில் தமிழர்களை தொடர்பு படுத்தியுள்ள மத்திய பாஜக இணை அமைச்சர் சோபா கரந்த்லாஜேவின் பொறுப்பற்ற பேச்சுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு பேசுவதற்கு அவர் ஒன்று NIA அதிகாரியாக இருக்க வேண்டும் அல்லது இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுடன் நெருங்கிய தொடர்புடையவராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக இப்படி பேச அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. தமிழர்களோடு கன்னடர்களும் பாஜகவின் இந்த பிளவுவாத பேச்சை நிராகரிப்பார்கள். நாட்டின் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமைக்கு குந்தகம் விளைவித்ததற்காக சோபா மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமரிலிருந்து தொண்டர்கள் வரை பாஜகவில் இருக்கும் அனைவரும் இத்தகைய அசிங்கமான பிரிவினை அரசியலை உடனே நிறுத்த வேண்டும். தேர்தல் ஆணையம் சோபாவின் வெறுப்பு பேச்சை கவனித்து அவர் மீது உடனடியாக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஸ்டாலின் பேசியுள்ளார்.